இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான மஷ்ரூம் பிரியாணி. நல்லா மணக்க மணக்க ரொம்ப சுவையான மஷ்ரூம் பிரியாணி. சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா குயிக்காக ஒரு 15 டு 20 நிமிஷத்தில் நாம் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4-5 லவங்கம் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், மல்லி 2 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். புதினா இலை ஒரு 10-15 இலை, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஸ்டார் அனீஸு ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளவா எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டுன்னு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம செஞ்சோம்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு தக்காளி வதங்கட்டுன்னு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க.
அதோட பிரியாணி மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது காளான் வந்து 300 கிராம் சேர்த்துருக்கேன். கழுவிட்டு சுத்தமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காளான் வதங்கி தண்ணி விட்டு வரும். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் ஊற வச்ச ரெண்டு டம்ளர் அரிசி, நான் வந்து சமையல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே சமைக்கிற நார்மலான சமையல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பால் வந்து ஒரு சின்ன தேங்காயில் மேல் மூடி மட்டும் எடுத்து 2 டைமு 3 டைம் தேங்காய் பால் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் அதை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளருக்கு எங்களுடைய அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வைப்பேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எவ்வளோ வைப்பீங்களோ அது மாதிரி வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் வைக்கலாம். அதே ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் இல்லை 2 டம்ளர் வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வச்சு நல்லா கலந்துட்டு மல்லி இலை தூவிக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பும் பார்த்து போட்டுக்கலாம். புதினா இலையும் மல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போது நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி, நான் என்னோடய குக்கரில் என்னோடய அரிசிக்கு 3 விசில் விடுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி நார்மலாக சமைக்கிறீங்களோ, அரிசிக்கு எவ்வளோ விடுறீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 3 விசில் விட்டு விசில் இறங்கி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா மணமாகவும் இருக்குது. நல்லா இப்படி கரண்டி காம்பு வச்சு கலந்து விட்டுக்கலாம். மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்தி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.